Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்டகாசமான ஸ்டைலில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி மீல் மேக்கர் கிரேவி எப்படி செய்யலான்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி வந்து கால் கிலோ மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க அந்த கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மீன் மேக்கரை வந்து நல்ல ஒரு மசாலாவோட ஒரு கோட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், அப்புறமா வந்து மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், அதுக்கு அடுத்தது வந்து மீன் மேக் மீன் மசாலா பவுடர் இது வந்து ஒரு ஸ்பூன். இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. இந்த மசாலாவோட நல்லா வந்து இந்த ஆயில் இதோடு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கால் கிலோ மீல் மேக்கர் எடுத்திருக்கேன் இல்லையா, இந்த மீன் மேக்கரை வந்து இதோட ஆட் பண்ணி இந்த மசாலாவை வந்து இதோட கோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மசாலாவோட நல்லா ஊறி வரும். இப்போ நான் அந்த மசாலாவோட கோட் பண்ணி நான் இந்த மீல் மேக்கரை எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்தது ப்ராசஸ் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ அதே பேன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டரில் செய்யும்பொழுது அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம ஆனியன் ஆட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இது கூட வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னாச்சி பூ, ஒரே ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சோண்டு சோம்பு, இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். குருமாக்கு போடுறது எல்லாமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனியனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் எத்தனை போட்டேன்றதை நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. நான் வந்து வெங்காயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தை இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பச்சை மிளகாய் வந்து ஒரு மூணு சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வதக்குனதுக்கு அப்புறமா நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மூணு தக்காளியை வந்து ஆட் பண்ணுறேன். மீடியம் சைஸு தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் சின்ன தக்காளின்றதுனால ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளி பேஸ்ட்டை அரைச்சி சேர்க்கும்பொழுது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதோடவே நல்லா ஆட் பண்ணி விடுங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகட்டும். நம்ம இப்போ மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா தக்காளியை வதக்கியாச்சு. இது கூட நான் தேவைக்கு ஏற்ப வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். எங்களுக்கு தேவை என்னவோ அந்த அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா ஐட்டம்ஸ்லாம் பார்க்கலாம். மசாலாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து சிக்கன் மசாலா. இப்போ இந்த மசாலாலாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் வந்து ஒரு கரெக்டாக வந்து ஒரு கப்பு வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இந்த மசாலாவோடு அது நல்லா வந்து பிளெண்ட் ஆகி வரும்போது நல்லாயிருக்கும். வாட்டர் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நீங்கள் சப்பாத்திக்கோ இல்லை சாதத்துக்கோ எப்படி தேவையோ, சாதத்துக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்குங்க, சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் மேக்கரை போடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வர ஸ்டேஜில் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த கோட்டிங் பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கர் எல்லாத்தையுமே இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாவோட கோட்டிங் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாமே இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் போடணும். நமக்கு சூப்பராகவே கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ இதோடவே வந்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வந்து நான்வெஜ்ஜி சாப்பிடாதவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த மீல் மேக்கர். இப்போ இது நல்லா வந்து பாயில் ஆகட்டும். ஒரு கரெக்டாக வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறம் இது கூட ஒரே ஒரு பொருள் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த ஸ்டேஜில் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த மீல் மேக்கரும் நல்லா வந்து சூப்பராகவே பாயில் ஆகிருக்கு. இப்போது ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சமாக கொத்தமல்லியும் கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இதில் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கும் போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும் நம்மளுடைய கிரேவி. இப்போது லாஸ்ட்டாக வந்து முடி முடிக்க போகிற ஸ்டேஜ் வந்து இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சமாக வந்து கரெக்டாக வந்து ஒரு கால் தேங்காவும் இது கூட வந்து ஆறு ஏழு முந்திரி பருப்பும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன்.
முந்திரி பருப்பு போடும்பொழுது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்ல ரிச் லுக்கு தரும். கண்டிப்பாக முந்திரி பருப்பும் தேங்காவும் இதில் ஆட் பண்ணுங்கள். இந்த கிரேவிக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அந்த ஒரு ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா வந்து இதோடவே வந்து இதையும் கலந்து விட்டுக்குங்க. இப்போ தேங்காவும் முந்திரி பருப்பும் போட்டாச்சு. நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. அவ்வளோதான். வந்து கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க, ரொம்ப கொதிக்க விடாதீங்க. இப்போ ஃபைனல் டச் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கஸ்தூரி மெத்தி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது வந்து கலக்கக்கூடாது, அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். வாங்க ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பவுலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். நம்மளுக்கு வந்து அட்டகாசமான ஸ்டைலில் நம்மளுக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போக வேண்டியதே இல்லை. வீட்லேயே இந்த மாதிரி மீல் மேக்கரை வச்சு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான்வெஜ் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையான ஒரு மீல் மேக்கர் கிரேவி அழகாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு என்னென்ன சைடிஷோடு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னா நீங்கள் வந்து சப்பாத்தி வச்சு சாப்பிட்டுக்கலாம், நான், பரோட்டா, அதே போல் இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், ஒயிட் ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்றது உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டை என்னோடய கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.